அவர் இன்னும் அரசியலை விட்டே வெளியே வரல ப்ரோ. சாரி, சினிமா விட்டே வெளியே வரல அவர் இன்னும்.
அவர் ஒரு நடிகர். அழுகை, சிரிப்பு அதெல்லாம் அவங்களுக்கு வந்து சாதாரண ஒன்று தான்.
இந்த மாதிரி ஏன் இடம் கொடுத்தீங்கன்னா அது அவங்க லேட்டானா ஏம்மா ஒரு தலைவர்னா இது ஒரு ஆக்டர்னா
இல்ல, அவர் லேட்டா வந்தது தானே காரணம்.
அரசியல் கட்சி தலைவராக அவர் என்ன பண்ணலான்னா, அவர் அங்கேயே போய் பார்த்துருக்கணும். அப்போ உடனடியாக பார்த்துருக்கணும். பர்மிஷன் அவருக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. இவர் தான் உடனே ரிட்டர்ன் ஆகிட்டாரு.
தப்பி தவறி ஏதாவது ஒரு தொகுதியில் எம்எல்ஏ ஆகிட்டா கூட அவர் எப்படி எல்லா அதிகாரிகளும் அங்கே போய் பார்க்கணுமா?
நேரில் கூட்டம் அதிகமாக வரும்னா நீங்கள் சினிமாவிலே இருந்துருங்க, அரசியலில் வராதிங்க. அரசியல்னா நீ தெருவில் வரணும், கேம்பெயின் எப்படி பண்ணுவ?
இப்போ தான் பண்ணி 20,000 இது லேக்ஸ் கொடுத்துருக்காங்களே, அதுக்கு மேலே வந்து ஒரு ஒருத்தரும் தனித்தனியாக இது பண்ணாங்கல்ல, மாமல்லபுரத்தில் தனித்தனியாக, அதுக்கு மேலே என்ன பண்ணணுன்றீங்க அவங்கள வச்சுட்டு? தலைவர்லாம் வந்து குறை சொல்கிறதுக்கு யாருனாலும் ரூல்ஸ் கிடையாதுங்க. உண்மையான மனுஷன், சினிமா ஆக்ட்ரஸ் இல்லை, சின்ன வயசுலேயே நடித்தவன் என் தலைவன்.
இனிமேல் எதுவுமே வேலைக்கு ஆகாது, அவ்வளோதான், முடிஞ்ச கதை. நல்லா இருக்கிறதுக்கு என்ன, அதை முடிஞ்சு போன கதையை வந்து கிந்து குதிச்சு இனிமேல் அவர் கதை முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
வீட்டில் போய் ஆறுதல் சொல்லணும், அதான் நம்மளுடைய பண்பாடு. இது அப்படியே மாத்துறாரோன்னு தோணுது. ஒரு அரசியலுக்கான ஒரு ஆள் இல்லை விஜய், மாற்றி தான் பண்ணுறாரு எல்லாத்தையுமே. அரசியல் அறிவு இல்லை, தற்கொலைத்தனமான ஒரு அரசியலை கையில் எடுத்திருக்காரு. அவருக்கு சொல்லிக் கொடுக்குறவங்களா இல்லை இவரே அப்படி தான் இருக்காரான்னு தெரியல.
அவர் இன்னும் அரசியலை விட்டே வெளியே வரல ப்ரோ. சாரி, சினிமா விட்டே வெளியே வரல அவர் இன்னும். அப்புறம் எங்கேருந்து அரசியலுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி.
அவர் வந்து பெரிய ஒரு அரசியல்வாதி கிடையாது. அவருக்கு தெரிஞ்ச அரசியல் அவ்வளோதான், வீட்டிலே வச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறாரு. அவர் seeman சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே seeman சொல்லியிருக்காரு, ஓட்டாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் வீட்டிலே போட்டுக்குவார் அப்படின்ற மாதிரி. அவருக்கு தெரிஞ்ச அரசியல் நம்ம வீட்டிலே பண்ணிக்கலாம், பண்ணிட்டா போதும் அப்படின்ற மாதிரி. மொத்தத்தில் அவர் அரசியலுக்கு வந்து தேவையே இல்லை.
அவர் ஒரு நடிகர். ஏன்னா ஃபேக்டாக சொல்லப்போனால் அழுகை, சிரிப்பு அதெல்லாம் அவங்களுக்கு வந்து சாதாரண ஒன்று தான். ஏன்னா நம்ம மனிதர் மனிதராக பார்க்கணும். ஒரு இயல்பை விட வந்து இவர் இந்த விஷயத்தையும் பனையூர்லேயே வச்சு முடிச்சுக்கான்றது. ஏன்னா பனையூர்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறா ஒரு ஹோட்டலில் வச்சுருக்காரு. ஏன்னா ஆக்சுவலாக இது வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது. ஆக்சுவலாக
41 பேர் இறந்தாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த 41 இறந்தவங்களுக்கு விஜய் மேலே ப்ராப்ளமே கிடையாது. நான் என் புள்ள மேலே சத்தியமாக சொல்கிறேன், உண்மையிலே எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது, புள்ள மேலே சத்தியமாக நான் சொல்ல மாட்டேன். அது வந்து அவங்க கொடுத்த இது ஆன்சர்ஸு, அந்த இடம் அது ஒன்று போலீஸ்காரங்க வந்துட்டு அது கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும் இல்லையா? ஆட்சியில் யாருக்காங்க இந்த மாதிரி ஏன் இடம் கொடுத்தீங்கன்னா அது அவங்க லேட்டானா ஏம்மா ஒரு தலைவர்னா இது ஒரு ஆக்டர்னா இப்போ டைமுக்கு 12 மணிக்கு எந்த தலைவர் வராரு?
இல்ல, அவர் லேட்டா வந்தது தானே காரணம்.
இப்போ DMK இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், seeman இருக்கட்டும், யாராக இருக்கட்டும்ங்க, எந்த டைம் கரெக்டாக வராங்க? இப்போ சிஎம்கெல்லாம் 10 வண்டி வருது, விஜய்க்கு 10 வண்டி வருது. சொல்லுங்களேன். இப்போது 1000 பேர் வந்தால் கூட அந்த இடத்துக்கு கொஞ்சம் இருக்கணுமா வேண்டாமா?
அரசியல் கட்சி தலைவராக அவர் என்ன பண்ணலான்னா, அவர் அங்கேயே போய் பார்த்துருக்கணும். அப்போ உடனடியாக பார்த்துருக்கணும்.
பர்மிஷன் அவருக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. இவர் தான் உடனே ரிட்டர்ன் ஆகிட்டாரு. விஷயம் தெரிஞ்ச உடனே போய் பார்த்துருக்கணும்ல.
அவர் சினிமாலே இருந்திருக்கலாம், எதுக்கு அரசியல் எதுக்கு வரணும்? ஆனால் சம்பாதிக்கல சம்பாதிக்கணும்னா மக்களுக்கு சேவை பண்ண வரப்போ அவரை வாழ்த்தி வரவேற்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சினிமானா அவர் அப்போத்துலேருந்து அப்படி தான் இருக்கார். அதுலேயே அவர் ரன் பண்ணிட்டு இருக்கலாமே, எதுக்கு பொலிட்டிஷியனில் வரணும் அப்படின்னா? வர்றது பிரச்சனை, வர்றதுன்னா தப்பு கிடையாது. மக்களுக்கு சேவை பண்ணுறது வராங்கன்னா ஒரு ஆள் புதுசாக வர்றதுன்னா நம்ம வரவேற்கப்பட வேண்டியது தானே.
வெளியே போனால் பிரச்சனை நடக்குமா, இல்லை அங்கே போனால் ஏதாவது ஆள் வச்சு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களான்றது அவருக்கு இருக்கும் ஏதாவது. அதனால் போய் பிரச்சனை பண்ணுறதை விட அவங்கள வர வச்சு நம்ம என்ன பண்ண சலுகை பண்ணணுமோ அதை பண்ணி அமைச்சிறது நல்லது கூட பண்ணியிருக்கலாம்.
சில பேர் என்ன சொல்றாங்க, ஒரு அரசியல் கட்சிக்காரனா துணிச்சலா நின்று இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
நின்று
அரசியல் கட்சி தலைவராக எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நின்று சவாலை சந்திச்சு தானே கீழே மக்கள் சந்திக்கணும்.
எதிர்த்து நின்றுன்னா அங்கே போய் பிரச்சனைகள் தெரியும் உற்பத்தி ஆனால் என்ன பண்ண முடியும்? அடுத்த பிரச்சனையும் பார்க்கணும்ல.
கடந்த கால அரசியல் வரலாறு எடுத்துங்க, தலைவர் பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்ப்பாங்க, அவங்களுக்காக குரல் கொடுப்பாங்க, அந்த இடத்துல போராட்டம் பண்ணுவாங்க. இப்படி தான் கடந்த கால அரசியல். இதை அப்படியே மாத்துறாரோன்னு தோணுது. அரசியலில் ஒரு பார்வைக்கு எடுத்துகிட்டு போய் பாதிக்கப்பட்டவங்க வீட்டுக்கு வாங்க, காஃபி கொடுத்துட்டு அவங்க கோரிக்கையை கேட்டு சரி போயிட்டு வாங்க. இது நல்ல தலைவனுக்கு அழகு கிடையாது, தலைவனே கிடையாது.
தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்களோ அவங்க ரெஸ்பான்ஸ் அவங்க எடுக்கணும். போலீஸ்க்கு வந்து அது என்கொயரிங் கொடுக்கணும். அது வந்துட்டு அவங்களுக்கு vijay மேலே நம்ம குறை சொல்ல முடியாது. அது I go take டைம்னா ஜனங்க வர்றதில் அவங்க பார்க்கணும். ஒரு ஆக்டர், ஒரு நடிகர், அவங்க பார்க்கறதுக்கு தான் எல்லாருமே வர்றாங்க. அதனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு யாரையும் யாரையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் தமிழ்நாட்டு ஒரு ரெஸ்பான்ஸ் எடுக்கணும். இவ்வளோ பேர் வர்றாங்க, ஒரு 1000 ருபி 1000 வராங்க, இல்லை 500 வராங்க அப்படின்னு ஓகே, நோ ப்ராப்ளம். எக்ஸ்ட்ரா வந்துட்டு அதுக்கு ப்ராப்ளம்னா அது vijay மேலே நம்ம குறை சொல்லவே முடியாது.
நீச்சல் தெரிஞ்சால் தானே நீய முடியும். நீச்சல் தெரியாமல் நம்ம நடுவே நின்று தவிச்சிட்டு இருந்தா என்ன ஆகும்? யாராவது ஒருத்தர் வந்து காப்பாற்றினா தான். இப்போ அப்படி இருக்க ஒரு நிலைமை. யாராவது ஒருத்தர் போய் காப்பாற்றினா தான். காப்பாற்றினாலும் கூட அதுக்கு தேறி கீறி வர்றது ரொம்ப கஷ்டம். நான் அரசியல் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதில் தேறி கீறி வர்றது ஒரு பயிற்சின்னு ஒன்று இருந்தால் தான். நீச்சல் ஆகட்டும், விளையாட்டாகட்டும், எதாகட்டும் பயிற்சின்னு ஒன்று இருந்தால் தான். பயிற்சி இல்லாமல் நீச்சல் அடிக்கிறதுனா ரொம்ப கஷ்டம்.
இளைஞர் யங்ஸ்டர்ஸ்லாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். நடுநிலையாளர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். யங்ஸ்டர்ஸ்லாம், யங்ஸ்டர்ஸு, மகளிர் எல்லாருமே வந்து இது ஓரளவுக்கு தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கணும். ஏன்னா அவரால் மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆக முடியாதுங்க. பிரபலமாக வந்து டிவிலேயோ சினிமாலேயோ இன்றைக்கி பிரபலம் ஆகிட்டார். இன்றைக்கி சிஎம் சார் மாதிரி வந்து மக்கள் மத்தியில் இறங்கி அவர் நின்று வேலை செய்யணும்னா பெரிய விஷயம். அவர் ஒரு தெருலேயும் அவரால் இறங்க முடியுமா? ஒரு மழை, நாளைக்கு மழை புயல் அறிவிக்கிறாங்கன்னா இன்றைக்கி போய் முகத்தோரத்தில் போய் இறங்கி டெப்டி சிஎம்மோ சிஎம்மோ அமைச்சரும் போய் பார்க்குறாங்க. அவரால் வந்து பார்க்க முடியுமா? இதே அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு மண்டபத்தில் வச்சு பண்ண முடியுமா? எல்லாரும் என்னை போட்டு ரசிகர்லாம் நெருக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கி வர்றாங்க. இன்னும் அவர் ஒன்றுமே வரல, எந்த விதமான இதுவுமே இல்லை. அதுக்குள்ளார இவ்வளோ நடக்குதுன்னா இனிமேட்டு அவர் தப்பி தவறி ஏதாவது ஒரு தொகுதியில் எம்எல்ஏ ஆகிட்டா கூட அவர் எப்படி எல்லா அதிகாரிகளும் அங்கே போய் பார்க்கணுமா எப்படின்றது புரியல. இது
சினிமாலே போயிடலாம் ப்ரோ, அதான் நல்லது.
அவருக்கு அரசியல் செட் ஆகலன்னு தெரில. மேபி நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஆனால் இப்போ சான்ஸ் இல்லை. எடுத்த உடனே நாங்கள் தான் சிஎம் அப்படின்றதுல சான்ஸ் இல்லை.
கெப்பாசிட்டி இழப்பார். ஒரு போதுங்க தெரியாதுல்ல. நடிகர்ன்றது என்ன சாதாரண விஷயமா? நடிகர்னா அரசியல் சும்மா டெபாசிட் இழப்பார். நான் வேணா இதே பேட்டி அப்புறம் எடுங்க, டெபாசிட் இழப்பார், அடித்து சொல்கிறேன்.
நேரில் கூட்டம் அதிகமாக வரும்னா நீங்கள் சினிமாவிலே இருந்துருங்க, அரசியலில் வராதிங்க. அரசியல்னா நீ தெருவில் வரணும். கேம்பெயின் எப்படி பண்ணுவ? வீட்டுக்குள்ளே உக்காந்துட்டு விஷுவலில் காட்டுவியா? அம்மா நான் இந்த இடத்துல இருக்கேன், இந்த இடத்துல வந்தால் கூட்டம் வந்துடும், அதனால் எனக்கு ஓட்டு போட்டுருங்க. இல்லை ஓட்டு பெட்டி எடுத்துன்னு வந்து பனையூரில் வச்சுக்க, மொத்த பேரையும் கூப்பிட்டு வந்து ஓட்டு போட வச்சுக்க, அப்படி தானே கேட்க தோணுது. ஏன் மக்களுக்காக மக்களோடு மக்களாக நிற்கிறவன் தாங்க தலைவன். அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, அண்ணா சொல்லியிருக்காரு, மக்களோடு மக்களாக நிற்கிறவன்னு. கடைசி வரையும் நான் பனையூர் விட்டு வெளியே வர மாட்டேன்னு தலைவன் கிடையாது, வேஸ்ட்டு.
இப்போ தான் பண்ணி 20,000 இது லேக்ஸ் கொடுத்துருக்காங்களே, அதுக்கு மேலே வந்து ஒரு ஒருத்தரும் தனித்தனியாக இது பண்ணாங்கல்ல, மாம்பழத்தை தனித்தனியாக, அதுக்கு மேலே என்ன பண்ணணுன்றீங்க அவங்கள வச்சுட்டு? அதனால் அவங்க வந்து மாம்பழத்தில் தனித்தனியாக ஒரு ஃபேமிலியை கூப்பிட்டு இது பண்ணாங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து பேமெண்ட்டை கொடுத்த பேமெண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க, ஓகே. அதனால் வந்துட்டு இது விஜய் மேலே ப்ராப்ளம் கிடையாது, கவர்மெண்ட் மேலே தான் ப்ராப்ளம். ஆக்சுவலி நான் அதான் சொல்கிறேன். அது நீங்கள் யார் வேணாலும் என்கரேஜ் எடுங்க. நான் ஆக்டராக விஜய் ஆக்டராகட்டும், தலைவராக வரட்டும், எதுனா வரட்டும், மக்கள் செய்யட்டும். இருக்கிற வந்துட்டு மக்களுக்கு யாரும் ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. இப்போ வர மனுஷன் வந்து விஜய் தான். முதல்ல விஜயகாந்த் இருந்தாங்க, அதுக்கப்புறம் விஜய் ஆக்டர். அவர் ஆக்டராக பார்க்கல, மனுஷன் மக்கள் ஏழை மக்களுக்கு எல்லா விவசாயிகள் பார்க்குற மனுஷன் தான். அதனால் அவங்க மேலே நம்ம ப்ராப்ளம் சொல்லவே முடியாது.
அவர் தவறே பண்ணல, அவருக்கு அந்த தவறுக்கு சம்மந்தமே இல்லை. திமுக தான் எல்லாமே பண்ணிடுச்சு. இப்போ இன்றைக்கி ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு நிர்மல், நான் எங்களை வந்து கரூர் என்ட்ரன்ஸ்லேயே வச்சு அடித்தாங்கன்னு. இதை சிபிஐ கிட்ட சொல்ல முடியுமா? இது எப்படி பார்க்குற மக்கள் எப்படி இருப்பாங்க? ஓ, ஒரு வேளை பழி வாங்குறாங்களோ, விஜய் வரத்துனால இந்த மாதிரி இது பண்ணுறாங்களோ, இந்த மாதிரி செய்கிறாங்களோ அப்படின்னும் போது என்ன ஆகும்? ஒரு பொசசிவ்னான ஓட்டு அங்கே போயிடும், ஒரு கருணை சம்மந்தமான ஓட்டு அங்கே போகும். அதை கரெக்டாக கையில் எடுக்குது தவெக இன்ஃப்ளூயன்சர். அவன் ஒருத்தர் காமெடி ஒருத்தர் சொன்னார்ல, இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்னு, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை வச்சு போயிட்டுருக்கேன். இது நல்ல அரசியல் கிடையாது, இது ஒரு அரசியல் களம். மக்களுக்காக நில்லு, மக்களுக்காக போராடு. கடைசி வரையும் நீ பனையூர்லேருந்து எல்லாமே செய்வேன்னா நீ கட்சி தொடங்கிருக்க தேவையில்ல, மக்கள் இயக்கத்து மூலியமாக செஞ்சுட்டு போ, அதான் நல்லது.
நான் அவர் அப்போல்லாம் ஆக்டர், அவ்வளோதான். நம்மளை அரசியல் ரீதியாக அவ்வளோ நம்ம கொண்டு வரல. நம்மளை பொறுத்தளவு நம்மளுக்கு பிடிக்கும் அரசியல் ரீதியாக, அது வேறு மாதிரி தான்.
நாளைக்கு போய் இந்த தெருவில் சிவகார்த்திகேயனை விடுங்க, 1000 பேர் லட்சம் பேர் வருவாங்க. இன்றைக்கி சினிமா திரை நட்சத்திரங்களை வந்து மக்கள் வந்து திரையுலகிலே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வெளியில் பார்க்கும்போது ஆச்சரியமாக தான் பார்ப்பாங்க. இன்றைக்கி வந்து அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கட்டும், நம்ம ஆர்யா சார்லாம் கூட நல்லா தான் இருக்கார். அவர் வந்தாலே இன்றைக்கி கூட்டம் இருக்க தான் செய்யும். ஆர்யா வந்திருக்காரு, ஆர்யா வந்திருக்காருன்னு மக்கள் பேசதான். ஏன்னா வடிவேல் சார் வந்தாலும் கூட்டம் தான் இருக்குது. நம்ம எத்தனையோ மீட்டிங்கில் பார்த்துருக்கோம் நம்ம. அதனால் இதெல்லாம் இந்த பிம்பத்தெல்லாம் வச்சு நம்ம எதுவுமே நம்பிக்க முடியாது.
இனிமேல் எதுவுமே வேலைக்கு ஆகாது அவருக்கு, அவ்வளோதான் முடிஞ்ச கதை.
நல்லா இருக்கிறதுக்கு என்ன, அதை முடிஞ்சு போன கதையை வந்து கிந்து குதிச்சு இனிமேல் அவர் கதை முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
என் தலைவர்லாம் வந்து குறை சொல்கிறதுக்கு யாருனாலும் ரூல்ஸ் கிடையாதுங்க. உண்மையான மனுஷன், சினிமா ஆக்ட்ரஸ் இல்லை, சின்ன வயசுலேயே நடித்தவன் என் தலைவன். அவங்க parents S A. Chandrasekhar sir, Shobha madam, அப்புறம் விஜய் சார். அதுதான் சொல்லுவேன் நான். இதான் விஜய்க்கு தான் நான் ஓட்டு போடுவேன்.
இல்லை, சினிமாவே நல்லா தானே இருந்தார். இல்லை எதனா போயிடுச்சான்னு சொல்லுங்கள். கடைசி ஒரு 4 படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு, என்னால் இதுக்கு மேலே படம் நடிக்க முடியல, அதனால் அரசியலுக்கு வரேன்னு அவரும் சொல்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சொல்லலாம் அவர் எதில் சரியாக இருக்காருன்னு. சினிமா துறையில் இருக்கிறவங்க சினிமா துறையில் இருந்தாங்க. இங்கே வரணும்னா மக்களோட நேரில் நிற்கணும். எல்லாருமே எம்ஜிஆர் ஆகிட முடியுமா? கஷ்டம் இல்லை. அதுதான் சொல்கிறேன், அவருக்கு அது புரிஞ்சிக்க மாட்றாங்க. அவர் ஒரு தற்குறித்தனமான ஒரு அரசியலை கையில் வச்சுக்கிட்டு வரவன் போகிறவன்லாம் தற்குறி தான். அந்த கட்சிக்காரன் இவங்கிட்டனா பேச கீழ்ப்பாக்கத்துக்கு ஸ்ட்ரைட்டாக போய் ஜாயின் பண்ணிடலாம். அந்த மாதிரி மென்டலுங்க. ஒரே வார்த்தையை 10 வாட்டி சொல்லுவாங்க, வேறு எதையும் சொல்ல மாட்டான். அவனுக்கு தெரிஞ்சது விஜய் விஜய் விஜய், அவ்வளோதான். மக்கள் இந்த பிரச்சனை நடக்குது, அதெல்லாம் தேவையில்ல. விஜய் சிஎம் ஆகு, அவர் சரி பண்ணுறாரு. விஜய் சிஎம் ஆகு, இதெல்லாம் முடிஞ்சிடும், ஜாதியாக இருக்காது, விஜய் சிஎம் ஆகு. இந்த ஸ்ட்ராட்டஜியில் போகிறான். இது நல்ல அரசியல் கிடையாது. அரசியல் கற்றுக்கிட்டு வா, இல்லை ஆல்ரெடி கற்றுக்கினவங்க மூத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அட்லீஸ்ட் அவங்களாவது அந்த பொதுக்குழுவில் போட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்க. அது உனக்கு ஒரு நல்ல அரசியல் நாகரிகம், தமிழர் பண்பாடு கிடையாது. துக்க வீட்டில் போய் நம்ம துக்கம் அனுசரிக்கணும். கூட்டு வச்சு ஒரு ஹோட்டலில் துக்கம் அனுசரிக்கக்கூடாது. இது ஒரு மாற்றத்துக்கான அரசியல் கிடையாது, இது வேஸ்ட்டு.